கடம்பவனத்தில் ஈசனின் திருவிளையாடல். கோவில் விளங்க குடி விளங்கும் என்றார்கள் நம் முன்னோர்கள். இறைவன் எங்கும் நிறைந்த பரம்பொருள் என்ற போதிலும் கோவிலுக்கு சென்று அமைதியான சூழலில் கண்மூடி பிரார்த்தித்து இதயத்தில் உள்ள பாரத்தை சற்று இறக்கி வைத்துவிட்டு வந்தால் மனதும் உடலும் லேசானது போன்ற உணர்வும் நிம்மதியும் கிடைக்கும். பழங்காலத்திலிருந்து இப்போது வரை கோவில்கள் வழிபாட்டு தலங்களாக மட்டுமல்லாமல் மக்களின் வாழ்க்கையோடு இணைந்த ஒரு அம்சமாகவும் சமுதாய கட்டமைப்பின் முக்கிய அங்கமாகவும் விளங்கி வருகின்றன. இறை நம்பிக்கையும் வழிபாட்டு தலங்களும் மனிதனை நல்வழிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த காலத்தில் மன்னர்கள் ஆற்றங்கரை மற்றும் நீர்நிலைகளையொட்டியே கோவில்களை கட்டினார்கள். பெரும்பாலான கோவில்கள் சூரியன் உதிக்கும் கிழக்கு திசையை நோக்கியே கட்டப்பட்டன. இதற்கு மாறாக சில கோவில்கள் மேற்கு திசையை நோக்கியும் கட்டப்பட்டு இருக்கின்றன. சைவ வழிபாட்டில் மிக முக்கியமானது லிங்க வழிபாடு. சிவலிங்கம் என்றால் சிவபெருமானின் அடையாளம், உலகத்திற்கே தந்தையான ஈசனின் அடையாளம் என்று சொல்லுவார்கள். பெரும்பாலான சிவன் கோவில்களில் ஈசன் லிங்க திருமேனியாகவே காட்சி தருகிறார். மேற்கு நோக்கிய சிவலிங்கங்களுக்கு அதிக சக்தியும் உண்டு. மேற்கு நோக்கிய சிவலிங்கங்களுக்கு அதிக சக்தி உண்டு என்றும் அத்தகைய சிவலிங்கங்கள் அமைந்த கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் அதிக பலன்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோவில், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில், திருச்சி தாயுமானவர் ஆலயம், மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள வைத்தியநாத சுவாமி கோவில், திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட பல கோவில்கள் மேற்கு நோக்கிய சிவாலயங்களாகவே விளங்குகின்றன. அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற சிவத்தலம்தான் தென்காசி மாவட்டம் சிவசைலத்தில் அமைந்துள்ள சிவசைலநாதர் கோவில். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்டமான ஆலயம் கடனா ஆற்றின் தென்கரையில் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக விளங்கும் திரிகூட பர்வதத்தில் உற்பத்தியாகும் கடனா தாமிரபரணியின் மிக முக்கிய உபரி நதிகளில் ஒன்றாகும். தென்காசி அம்பாசமுத்திரம் மார்க்கத்தில் உள்ள ஆழ்வார்குறிச்சியில் இருந்து மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் கட்டப்பட்டுள்ள கடனா அணைக்கு செல்லும் சாலையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிவசைலநாதர் கோவில் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் ஆகும். மூன்று புறமும் மலைகளால் சூழப்பட்ட எழில் மிகுந்த இந்த ஆலயத்தின் மேற்கேயும் தெற்கேயும் மேற்கு தொடர்ச்சி மலையின் பகுதிகளாக விளங்கும் திரிகூட பர்வதமும் வெள்ளிமலையும் வடக்கே முள்ளிமலையும் உள்ளன. கோவிலின் முன்னின்று நோக்கினால் மேற்கேயும் தெற்கேயும் மலையடிவாரம் வரை கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பசுமை போர்த்திய வயல்வெளிகள், அமைதியான சூழ்நிலை, தூய்மையான பொதிகை தென்றல் என்று இயற்கையின் அருட்கொடைக்கு பஞ்சம் இல்லாத பூமி. தென்மேற்கு பருவமழை காலத்தில் குற்றாலத்தில் குளுகுளு சீசனை இங்கேயும் அனுபவிக்கலாம். தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் சிவசைலநாதர் கோவிலின் தூண்கள் உள்ளிட்ட ஒவ்வொரு பகுதியும் மிகவும் நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. புராண சம்பவங்களை சொல்லும் அழகிய ஓவியங்கள் ஆங்காங்கே வரையப்பட்டிருக்கின்றன. வாருங்கள், இந்த கோவிலின் ஸ்தல புராணத்தை பார்ப்போம். அம்பாள் கல்யாணியுடன் ஈசன் குடி கொண்டிருக்கும் இந்த சிவசைலம் முன்னொரு காலத்தில் சோலைகள் நிறைந்த கடம்பவனமாக இருந்தது. சித்தர்களும் முனிவர்களும் வாழ்ந்த பூமி. சிவபெருமானின் திருமண கோலத்தை காண தேவர்கள் முனிவர்கள் என அனைவரும் கைலாய மலைக்கு சென்றதால் பாரம் தாங்காமல் வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்தது. அதனை சரி செய்ய ஈசன் குருமுனியான அகத்தியரை தென்கோடியில் உள்ள பொதிகைக்கு அனுப்பி வைத்தார். ஈசனின் ஆணையை சிரமேற்கொண்டு அத்ரி மகரிஷியுடன் தென் திசை வந்த அகத்தியர் பொதிகை மலையில் குடிசை அமைத்து தவவாழ்வு மேற்கொண்டார். தனக்கு திருமணம் முடிந்ததும் அகத்தியருக்கு சிவபெருமான் மணக்கோலத்தில் பார்வதி தேவியுடன் காட்சியளித்தார். அதாவது பொதிகை மலையின் அடிவாரத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள திருக்கோவிலில் சிவபெருமான் சுயம்புவாக எழுந்தருளி காட்சி கொடுத்தார். அகத்தியருடன் வந்த மற்றுமொரு மகரிஷியான அத்திரி முனிவர் பாபநாசத்திலிருந்து வடமேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் மற்றொரு பகுதியாக விளங்கும் திரிகூட பர்வதத்தில் குடிலமைத்து மனைவி அனுசூயையுடனும் கோரக்கர் போன்ற சீடர்களுடனும் வாழ்ந்து வந்தார். சைலலிங்கம் என்ற திருப்பெயர் கொண்ட லிங்கத்தை அவர் பிரதிஷ்டை செய்து தினசரி பூஜை செய்து வந்தார். ஒரு சமயம் அகத்தியரை தரிசித்து விட்டு வந்த அத்ரி மகரிஷிக்கு ஒரு மனக்குறை தோன்றியது. அகத்தியருக்கு சுயம்புவாக எழுந்தருளி காட்சியளித்த ஈசன் தனக்கு அப்படி காட்சி அளிக்கவில்லையே என்று வருந்தினார். தமது மனக்குறையை அடிக்கடி ஈசனிடம் முறையிடத் தொடங்கினார். அவரது வேண்டுதல்களுக்கு செவிமடுத்த இறைவன் அசரீரியாக மகரிஷியே சிவசைலர் என்ற பெயருடன் சுயம்புவாக நான் கடனா நதிக்கரையில் வாசம் செய்து வருகிறேன், என்னை வெளிக்கொணர்ந்து நீ பூஜிப்பாயாக என்று கூறி மறைந்தார். இந்த நிலையில் அத்ரி முனிவரின் சீடர்கள் ஒரு நாள் பூஜைக்காக பூப்பறிக்க சென்றபோது ஓரிடத்தில் பசு ஒன்று தானாக பால் சுரப்பதைக் கண்டு அதிசயித்து நின்றனர். பின்னர் அந்த இடத்தை அத்ரி முனிவரும் சீடர்களும் தோண்டி பார்த்தபோது அங்கு சுயம்பு வடிவில் லிங்கம் காட்சியளித்தது. அதை எடுத்து அத்ரி முனிவர் பூஜித்து வணங்கினார். அந்த இடம்தான் தற்போது பரம கல்யாணி உடனுறை சிவசைலநாதர் ஆலயம் அமைந்துள்ள சிவசைலம் ஆகும். சிவசைலத்துக்கு நேராக மேற்கே சற்று தொலைவில் உள்ள திரிகூட பர்வதத்தில் அத்ரி மகரிஷியின் குடில் அமைந்துள்ளது. அவர் தினமும் தன்னை தரிசனம் செய்வதற்காகவே சிவசைலம் கோவிலில் ஈசன் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அத்ரி மகரிஷி வாழ்ந்த இடத்தில் தற்போது சிறிய கோவில் உள்ளது. பௌர்ணமி அமாவாசை தினங்களில் அங்கு ஏராளமான பக்தர்கள் செல்கிறார்கள். கடனா அணைக்கு மேலே அடர்ந்த மலைப்பகுதியில் அமைந்திருப்பதால் வனத்துறையின் அனுமதி பெற்றுத்தான் அந்த கோவிலுக்கு செல்ல முடியும்.
அத்திரி முனிவர் வாழ்ந்த இடம் என்பதால் திரிகூட பர்வதம் அத்திரிமலை என்றும் அழைக்கப்படுகிறது. பிரம்மனும் இந்திரனும் வழிபட்ட பெருமைமிக்க புண்ணிய தலம் சிவசைலநாதர் கோவில். பாண்டிய மன்னனுக்கு சிவபெருமான் ஜடாமுடியுடன் காட்சியளித்த அதிசய சம்பவம் இந்த திருத்தலத்தில்தான் நடந்தது. இதற்காக ஈசன் ஒரு திருவிளையாடலையே நடத்தினார். மணலூர் என்ற ஊரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த சுதர்சன பாண்டியன் என்ற மன்னன் அடிக்கடி சிவசைலநாதர் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து இறையருள் பெற்று வந்தான். அப்படி ஒரு நாள் மன்னன் சாமி கும்பிடுவதற்காக கோவிலுக்கு வந்தபோது கடனா ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் மன்னனால் ஆற்றை கடந்து தென்கரையில் உள்ள கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. எனவே வடகரையில் நின்றபடியே சிவசைலநாதரை மனதில் நினைத்து வேண்டினான். அவனது வேண்டுதலுக்கு ஈசன் செவிசாய்க்கவே சிறிது நேரத்தில் வெள்ளம் வடிய தொடங்கியது. வெள்ளம் குறைந்ததும் மன்னன் ஆற்றை கடந்து தென்கரையில் உள்ள கோவிலுக்கு சென்றான். மன்னன் கோவிலுக்கு வருவதற்குள் நடை சாத்தப்பட்டு விட்டது. மன்னனின் திடீர் வருகையைக் கண்டு திடுக்கிட்ட அர்ச்சகர் மன்னனை மகிழ்விக்கும் பொருட்டு கோவிலின் பிரதான நாட்டிய மங்கைக்கு பிரசாதமாக வழங்கி அவள் தலையில் சூடியிருந்த மலர் மாலையை பெற்று மன்னனுக்கு கொடுத்து விட்டார். சுவாமியை தரிசிக்க இயலாவிட்டாலும் அவருக்கு சூட்டிய மலர் மாலையாவது தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்ததே என்று மகிழ்ந்த மன்னன் சுந்தர பாண்டியன் அந்த மாலையை பயபக்தியுடன் வாங்கி பரவசத்துடன் கண்களில் ஒற்றிக்கொண்டான். அப்போது அதில் தலைமுடி இருப்பதைக் கண்டு அபசகுணமாக கருதிய மன்னன் ஈசனுக்கு சூடிய மலர் மாலையில் தலைமுடி எப்படி வந்தது என்று கோபமாக கேட்டான். இதனால் பயந்து போன அர்ச்சகர் ஈசனுக்கு சடைமுடி உண்டு, மலர் மாலையில் காணப்பட்டது சாமியின் முடிதான் என்று ஒரு பொய்யை கூறி சமாளித்தார். இதை நம்பாத அரசன், அப்படியானால் நான் அடுத்த முறை கோவிலுக்கு வரும்போது அந்த சடைமுடியை தரிசிக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று கட்டளையிட்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். இதனால் அர்ச்சகரின் நிலைமை இருதலை கொல்லி எறும்பானது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தன்னை காப்பாற்றி அருளுமாறு சிவசைலநாதரிடம் வேண்டி பிரார்த்தனை செய்தார். அவரது நிலைமையை கண்டு மனமிறங்கிய ஈசன் அசரீரியாக சுதர்சன பாண்டியனை சோதிக்கவே யாம் இவ்வாறு செய்தோம். அவருக்கு மலர் மாலையை பிரசாதம் தந்த உம்மை நிச்சயம் காப்பாற்றுவேன். கருவறையின் மூன்று பக்கங்களிலும் சாளரங்கள் அமைப்பாயாக என்று கூறிவிட்டு மறைந்தார். இதைத் தொடர்ந்து கருவறையின் வலது, இடது மற்றும் பின்பக்கங்களில் சிறிய சாளரங்கள் துவாரங்களுடன் கூடிய ஜன்னல்கள் அமைக்கப்பட்டன. நாட்கள் உருண்டோடின. ஏற்கனவே சொன்னது போல் சில நாட்களுக்கு பின் மன்னன் சுதர்சன பாண்டியன் கோவிலுக்கு வந்தான். அப்போது அர்ச்சகரின் வேண்டுகோளின்படி கருவறையில் சுவாமிக்கு பின்னால் உள்ள துளையின் வழியே மன்னன் சிவசைலநாதரை தரிசனம் செய்தான். அர்ச்சகர் காட்டிய தீப ஒளியில் ஈசன் ஜடாதாரியாக மன்னனுக்கு காட்சியளித்தார். இறைவன் தோற்றத்தை கண்டு மெய்சிலிர்த்த மன்னன் தன் தவறை மன்னிக்கும்படி மனமுருக வேண்டி இறையருள் பெற்றான். இந்த நிகழ்வின் காரணமாகவே பக்தனுக்கு ஜடாமுடிதாரியாக சிவபெருமான் காட்சியளித்த சிறப்புடைய தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. இப்போதும் இந்த கோவிலில் கர்ப்ப கிரகத்தின் மூன்று பக்கங்களிலும் சாளரங்கள் இருப்பதை காணலாம். பின்பக்கம் அமைந்துள்ள சாளரத்தின் பின்னால் உள்ள கோவிலின் மதில் சுவரில் ஒரு துளை இருப்பதையும் காண முடியும். ஐந்து நிலைகளை கொண்ட கோபுரத்துடன் கூடிய இந்த கோவிலில் சிவசைலநாதருக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஈசனின் இடப்பக்கம் அம்பாள் சன்னதி அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற இந்த கோவிலின் தலவிருட்சமாக கடம்ப மரம் விளங்குகிறது. கோவிலின் வலது புறத்தில் மணி மண்டபத்துடன் கூடிய படித்துறையும் அதன் அருகே மூலிகை தோட்டமும் உள்ளது. பக்தர்கள் படித்துறையில் இறங்கி ஆற்றில் குளித்துவிட்டு சாமி தரிசனம் செய்கின்றார்கள். பல்வேறு இடங்களிலிருந்து தினசரி ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். கோவில் அமைந்துள்ள ஆற்றின் தெற்கு கரை பகுதி சிவசைலம் என்றும் வடக்கு கரை பகுதி அம்பாள் பேரில் கல்யாணிபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. கல்யாணிபுரத்திலிருந்து ஆற்றை கடந்து சிவசைலம் செல்ல பெரிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த சோலைவனம் போன்ற பகுதியில் இந்த கோவில் அமைந்து இருப்பதால் கடனா அணைக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து சாமி தரிசனம் செய்கிறார்கள். கோவிலின் எதிரே திருக்கல்யாண வசந்த மண்டபம் உள்ளது. இங்குள்ள கோசாலையில் பசுக்கள் பராமரிக்கப்படுகின்றன. ஆண்டுதோறும் பங்குனி மாத இறுதியில் நடைபெறும் பிரம்மோற்சவம் இங்கு நடைபெறும் விழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இந்த கோவில் தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் வழிபட்ட தலம் என்பதால் அதிர்வலைகள் நிறைந்த தலமாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக இங்கு திருமணம் மற்றும் மணி விழாக்கள் அடிக்கடி நடைபெறுகின்றன. உயிர் பெற்று எழுந்த நந்தி. எல்லா சிவன் கோவில்களிலும் கர்ப்ப கிரகத்துக்கு எதிரே இறைவனை நோக்கியபடி நந்திகேஸ்வரர் எழுந்து இருப்பதை காணலாம். அதேபோல் இந்த கோவிலிலும் கர்ப்ப கிரகத்தின் எதிரே கொடிமரத்துக்கு முன் பெரிய நந்தி சிலை உள்ளது. இங்கு எழுந்தருளிய நந்திகேஸ்வரருக்கு ஒரு தனி வரலாறு உள்ளது. தேவலோகத்தின் தலைவனான இந்திரன் ஒரு முறை சிவபெருமானின் சாபத்துக்கு ஆளாகிறான். இதனால் சாப விமோச்சனம் பெறுவதற்காக சிவபெருமானை வேண்டி தவம் இருக்கிறான். அவனது தவ வலிமையை கண்டு மனம் இறங்கிய இறைவன் திரிகூட பர்வத கடம்பவன பகுதியில் சுயம்புவாக தான் மேற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கும் ஆலயத்தில் ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்களை முழங்கிடச் செய்யும் வகையில் ஒரு நந்தியை நிறுவுமாறும் அப்படி செய்தால் சாபம் தீரும் என்றும் கூறுகிறார். அதன்படி தேவேந்திரன் பிரம்மதேவன் மகனும் சிற்பக்கலையின் தலைவனுமான மயனை அழைத்து கடம்பவனத்தில் உள்ள சுயம்பு லிங்கத்தின் முன் ஒரு நந்திகேஸ்வரரை நிறுவுமாறு பணித்தான். இதைத் தொடர்ந்து மயன் கடம்பவனம் வந்து கடினமாக பணி செய்து சிற்ப சாஸ்திரங்களின்படி முழுமை பெற்ற ஒரு நந்தியை வடிவமைத்தான். சாஸ்திரங்களின் அடிப்படை விதி எதுவும் மாறாமல் வடிவமைக்கப்பட்டதால் கல்லினால் செதுக்கப்பட்ட நந்தி திடீரென உயிர் பெற்று எழுகிறது. உடனே மயன் தனது தந்தையை மனதில் நினைத்து வேண்டியபடி கையில் இருந்த சிறிய உளியினால் நந்தியின் பின்முதுகில் அழுத்தி அமரச் செய்து விடுகிறான். இதனால் இங்குள்ள நந்திகேஸ்வரர் முதுகில் சிற்றொளியால் ஏற்பட்ட சிறிய கீறலுடன் காட்சி தருகிறார். நந்திகேஸ்வரருக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நந்தி கலம்பம் என்ற விசேஷ பூஜை வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த நந்திகேஸ்வரரிடம் மனதார வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் இந்த நந்தியை பிரார்த்தனை நந்தி என்றும் அழைக்கிறார்கள். நேர்த்திக் கடனும் செலுத்துகிறார்கள்.